தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனில் வந்து சில நேரங்களில் இண்டிகேஷன், அதாவது இண்டிகேட்டர், அதாவது சார்ஜ் ஆகுற மாதிரி நம்மளுக்கு காட்டும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் வந்து ஸ்பீடாக சார்ஜ் ஆகாது. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மொபைல் ஃபோனில் வந்து எங்களுக்கு சார்ஜ் ஆகணும்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் அடாப்டர், அதை மாதிரி கேபிள், அதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோன், இந்த மூணுமே வந்து நம்மளுக்கு சரிவர இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு மொபைல் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக வந்து சார்ஜ் ஆகும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு சார்ஜ் ஆகாது. அதாவது இண்டிகேஷன் காட்டும், ஆனால் மொபைல் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக சார்ஜ் ஆகாது. இது வந்து எதனால் வருது, இதை வந்து நாம் எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு எப்படி செக் பண்ணி தெரிந்து கொள்வது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சாதாரணமான கீபோர்ட் மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, இந்த ஃபோன்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இண்டிகேஷன், அதாவது சார்ஜ் பண்ணோம்னு சொன்னால் எங்களுக்கு சார்ஜ் ஆகிற மாதிரி காட்டும். ஆனால் ஸ்பீடாக வந்து நம்மளுக்கு சார்ஜ் ஃபுல்லாகாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததுன்னு சொன்னால் இது வந்து எதனால் வந்து இந்த பிரச்சனை வருதுன்னு அப்படின்னு நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மொபைல் ஃபோனை பொறுத்தவரையில் மொபைல் ஃபோனுக்குள்ள சார்ஜ் பின், அடுத்தது பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனில் கொடுத்துருக்கிற ஐசி, அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் பயன்படுத்துகிற சார்ஜர் அடாப்டர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேபிள். இந்த மூணில் வந்து எதனால் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சே செக் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ள முடியும். வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக் பண்ணுவது சாதாரண மொபைல் ஃபோனையும் வச்சு செக் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனாக இருந்தாலும் நாம் பிரித்து வச்சு செக் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு மொபைல் ஃபோன் எடுத்திருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனோட பின் வந்து புதுசாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சார்ஜ் பின் ஒன்று எடுத்திருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அடாப்டர் எடுத்திருக்கிறோம். இந்த கேபிள், சார்ஜிங் கேபிள், அதாவது டேட்டா கேபிள் வயர்னு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு அடாப்டர் எடுத்திருக்கிறேன், அதாவது சார்ஜர் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ரெண்டையும் வச்சு நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். எதனால் வந்து இந்த பழுது இருக்குது அப்படின்ற செக் பண்ணி பார்க்கலாம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா நாம் இந்த அடாப்டரை வந்து நாம் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து இந்த அடாப்டரை வந்து நான் கரண்டில் வந்து கனெக்ஷன் கொடுத்துட்றேன்.
பார்த்தீங்கன்னா பவர் சுவிட்ச் போர்டில் வந்து கனெக்ஷன், அதாவது அடாப்டர் சார்ஜரை வந்து கனெக்ஷன் கொடுக்குறது வந்து எனக்கு கேமராவில் காட்ட முடியலை. நான் இப்போ வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த சாதாரண மொபைல் ஃபோனில் வந்து நான் இதை கனெக்ஷன் கொடுக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு ஃபோனில் தான் நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதனால் இன்னொரு அண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் இருந்தால் அதை வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்ட முடியும். ஆனால் இன்னொரு ஃபோன் இல்லை, அதனால் சாதாரண மொபைல் ஃபோனில் வச்சு கனெக்ஷன் கொடுக்குறேன். பாருங்கள், கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நாம் என்ன செய்ய போகிறோம்னா டிஜிட்டல் மல்டிமீட்டர் பாருங்கள். டிஜிட்டல் மல்டிமீட்டரில் DC 20 simple அடையாளம் கொடுத்துருக்கு. இந்த ரேஞ்சில் வந்து நான் வந்து இந்த ரேஞ்சில் 40 திருப்பி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழுதுகள் வந்து நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்க்க முடியும். இல்லைன்னு சொன்னால் நம்மளுக்கு இண்டிகேஷன் மட்டும் இந்த மொபைல் ஃபோனில் நாம் சார்ஜ் பண்ணுற நேரம் இண்டிகேஷன் மட்டும் காட்டும். அதாவது இண்டிகேட்டர் மட்டும் மொபைல் ஃபோனில் வந்து பேட்டரி சார்ஜ் ஆகிற மாதிரி காட்டும். ஆனால் எங்களுக்கு சார்ஜ் ஆகாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம எங்களுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனில் வந்து சார்ஜ் ஃபுல்லாக இருக்கணுன்றதை நாம் விரும்புவோம். இப்போ நம்மளுக்கு சார்ஜ் ஆகலைன்னு சொன்னால் நம்ம டென்ஷன் ஆகிடுவோம். இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பழுது வந்து நம்ம ஈஸியாக அந்த பழுதை சரி செய்ய முடியும். இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி கொடுக்குறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த பேட்டரி கனெக்டர், அதாவது அண்ட்ராய்ட் மொபைல் ஃபோனாக இருந்தாலும் ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தாலும் சரி, சாதாரண நார்மல் ஃபோனாக இருந்தாலும் சரி, இப்போ இதில் பாருங்கள், நம்மளுக்கு இங்கே வந்து 4 வோல்ட் வரணும். இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு 4 வோல்ட் வரலை, இந்த மாதிரி தான் காட்டுது. இப்போ வந்து நம்மளுக்கு ஃபுல் சார்ஜ் வரலை. இதே மாதிரி தான் நாம் அண்ட்ராய்ட் மொபைல் ஃபோனில் அந்த பேட்டரி கனெக்டரில் வந்து செக் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சரியான வோல்ட்டு வரலை. அடுத்தது நாங்கள் எப்படி செக் பண்ணி பார்க்க போகிறோம்னா பாருங்கள், அடுத்தது எப்படி செக் பண்ணி பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து இன்னும் இருக்குது, உங்களுக்கு விளங்கப்படுத்துறது கணக்காக இருக்குது. பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், நான் புதுசாக வாங்கி வச்சிருக்கிற சார்ஜ் பின்னு பாருங்கள். சார்ஜிங் பின் வந்து மொபைல் ஃபோனில் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சிருக்கிற பின்னு. இந்த பின்னை வந்து நான் இதில் வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், கனெக்ஷன் கொடுத்தாச்சு. கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இதை நான் எதுக்காக காட்டுறேன்னா இந்த மாதிரி தான் நாம் செக் பண்ணி பார்க்கணும். அதாவது எலக்ட்ரானிக் ரிப்பேர் பண்ணுறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன் சார்ஜ் பின்னை வந்து சரி செய்ய முடியும். அதுக்காக தான் நான் காட்டுறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ஃபோன் வந்து எதனால சார்ஜ் ஆகுதுல்லன்றதை நாம் இந்த மாதிரி செக் பண்ணி தெரிஞ்சு கொண்டோம்னா நாம் ஈஸியாக அதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜ் பின்னில் பாருங்கள், ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் இருக்குது. நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டர் எப்படி வேணாலும் வச்சுக்கொள்ளலாம். அனலாக் மல்டிமீட்டருக்கு தான் சரியாக வைக்கணும். ஆனால் டிஜிட்டல் மல்டிமீட்டருக்கு வந்து இதில் உங்களுக்கு தெரியுதோ தெரியலை, நான் வந்து பாருங்கள், இதில் வந்து ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ், இதில் எதில் வேணாலும் நான் வச்சுக்கொள்ளலாம். இந்த மாதிரி வைக்கிறோம் பாருங்கள். இப்போ பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 வோல்ட்டு தான் வருது, கிட்டத்தட்ட ஒரு 3 வோல்ட்டு தான் வருது. இந்த மாதிரி 3 வோல்ட்டு வரக்கூடாது. அதாவது சார்ஜர் அடாப்டர்லேருந்து நம்மளுக்கு கேபிள் வழியாக இந்த சார்ஜ் பின்னுக்கு வந்து நம்மளுக்கு 2 வோல்ட்டு வரக்கூடாது. நம்மளுக்கு வந்து 5 வோல்ட்டு வரணும், அதாவது 5 வோல்ட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 3 வோல்ட்டு தான், கிட்டத்தட்ட 3 வோல்ட்டு கிட்ட வருது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எதில் பழுது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அடாப்டர் சார்ஜரில் தான் இந்த பழுது இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி செக் பண்ணுற நேரமே நம்மளுக்கு தெரிஞ்சிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனில் வந்து பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு இப்போ வந்து அடாப்டரில் தான் பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து நாம் வேற ஒரு அடாப்டரை பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த இண்டிகேஷன் காட்டுது, அதாவது சார்ஜ் ஆகிற மாதிரி இண்டிகேஷன் காட்டி நம்மளுக்கு சார்ஜ் ஸ்பீடாக ஏறலன்னு சொன்னால் இதுதான் பழுதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடாப்டரில் தான் பழுது இருக்குது. இப்போ வந்து நம்ம அடாப்டரை மாற்றிட்டு ஒருக்கா செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பின்னுக்கு வந்து 5 வோல்ட் சார்ஜ் வந்துச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு ஏறும். இல்லை 5 வோல்ட் சார்ஜ் வராமல் இந்த மாதிரி குறைவான சார்ஜ் நம்மளுக்கு இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர் காட்டுச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு மொபைல் ஃபோனில் இண்டிகேஷன் மட்டும்தான் காட்டும், அதாவது சார்ஜ் ஆகிற மட்டும் காட்டும். ஆனால் ஸ்பீடாக மொபைல் ஃபோன் பேட்டரி வந்து சார்ஜ் ஆகாது. இப்போ வந்து நாம் அடாப்டரை மாற்றிட்டு ஒருக்கா செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த அடாப்டரை வந்து மாற்றிக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனில் வந்து சார்ஜ் ஆகிற இந்த மாதிரி காட்டுச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு 3 காரணங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்று, இந்த கேபிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேபிள், அதாவது டேட்டா கேபிளை வந்து பார்த்தீங்கன்னா சில ஃபோன்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 லைன் உள்ளதுக்கு வந்து ஏறும். ஆனால் அநேக மொபைல் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா 4 லைன் வர்ற டேட்டா கேபிளுக்கு தான் குயிக்காக சார்ஜ் ஆகும். இதுவும் ஒரு காரணம் இருக்குது. அடுத்தது இந்த மொபைல் ஃபோன் அடாப்டர் சார்ஜரில் வந்து உள்ளுக்கு வந்து இதில் வர சார்ஜ் அவுட் பண்ணுற பகுதியில் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு ரெசிஸ்டன்ட் இந்த மாதிரி டிரான்சிஸ்டர் வந்து உள்ளுக்கு அடிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு சார்ஜ் இந்த மாதிரி தான் காட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பின் பார்த்தீங்கன்னா அண்ட்ராய்டு மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, சாதாரண கீபோர்ட் மொபைல் ஃபோனாக இருந்தாலும் இந்த பின்னில் கொடுக்குற சார்ஜ் வந்து அவுட் ஆகி வெற்றி கனெக்டருக்கு வர்றதுக்கு ஒரு ஐசி கொடுத்துருப்பாங்க. அந்த ஐசி போனாலும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்மளுக்கு சார்ஜ் ஆகிற மாதிரி காட்டும், ஆனால் சார்ஜ் ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இப்போ வந்து நாம் நல்ல ஒரு அடாப்டரை கனெக்ஷன் கொடுத்துட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் வருதுன்ற செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து புதிதாக இதுவரைக்கும் தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ இந்த அடாப்டரை வந்து நான் சுவிட்ச் போர்டில் கனெக்ஷன் கொடுக்குறேன். கொடுத்தாச்சு. இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம்.
இங்கே வந்து எவ்வளோ சார்ஜ் வருதுன்றதை செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்மளுக்கு நார்மலாக வந்து சார்ஜ் வந்துச்சுன்னா இண்டிகேஷன் மட்டும் மொபைல் ஃபோனில் காட்டும். ஆனால் சார்ஜ் வந்து குயிக்காக ஸ்பீட்டாக ஏறாது. இப்போ வந்து நான் மைனஸுக்கு மைனஸ் ப்ளஸ்க்கு ப்ளஸ் வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ அடாப்டரை மாற்றிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 வோல்ட்டு வரும், அதாவது 5 வோல்ட்டு வருது. 5 வோல்ட்டும் கொஞ்சம் கூடவே நம்மளுக்கு வருது. இந்த மாதிரி இருந்துன்னு சொன்னால் நம்மளுக்கு சார்ஜ் வந்து ஃபுல்லாக ஏறும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் இந்த சார்ஜர் பின்னை வச்சு நாம் செக் பண்ணி கொள்ளலாம். அடாப்டரில் சார்ஜர் அடாப்டரில் பழுது இருக்கா இல்லைன்னா கேபிளில் பழுது இருக்கா அப்படின்றத இந்த மாதிரி செக் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனை வந்து இதில் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பேட்டரிக்கு வந்து எவ்வளவு சார்ஜ் வருதுன்றதை செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு 4 வோல்ட்டு வருது பேட்டரி கனெக்டருக்கு. இந்த மாதிரி தான் நண்பர்களே பார்த்தீங்கன்னா அண்ட்ராய்டு மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா சாதாரண கீபோர்ட் மொபைல் ஃபோனுக்கு வந்து இண்டிகேஷன் காட்டுது, ஆனால் சார்ஜ் ஆகலைன்னு சொன்னால் நம்மளுக்கு இந்த மாதிரி பழுதுகள் வரும். பார்த்தீங்கன்னா வந்து ஐசியில் பழுது வந்ததுன்னா அதே மாதிரி காட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அடாப்டர் வந்து போயிருச்சுன்னா நம்மளுக்கு அதாவது லோ வோல்ட்டு, அதாவது குறைஞ்ச வோல்ட்டு பவர் வரும். அதனால் வந்து நம்மளுக்கு மொபைல் ஃபோனில் இண்டிகேஷன் காட்டும், ஆனால் வந்து நம்மளுக்கு ஸ்பீட்டாக சார்ஜ் ஆகாது. பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பழுதை வந்து செக் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு மொபைல் ஃபோன் சார்ஜ் பின் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் கடையில். இந்த மாதிரி ஒரு சார்ஜ் பின் வாங்கிக்கொள்ளுங்க. வாங்கிட்டு நாம் ஈஸியாக வந்து இந்த பழுதை வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி தெரிஞ்சு கொள்ள முடியும். பார்த்தீங்கன்னா என்கிட்ட அண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ பிரித்து வச்சு உங்களுக்கு அதை வந்து செக் பண்ணி காட்டியிருப்பேன். ஆனால் என்கிட்ட வந்து ஒரே ஒரு மொபைல் ஃபோனை வச்சு தான் நான் இப்போ வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். அதனால் வந்து உங்களுக்கு அண்ட்ராய்டு மொபைல் ஃபோனை வச்சு எப்படி செக் பண்ணுறத காட்ட முடியலை. உங்களுக்கு அந்த மாதிரி செக் பண்ணணும், நேரடியாக அண்ட்ராய்டு மொபைல் ஃபோனே வச்சு செக் பண்ணி காட்டுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு ட்ரை பண்ணலாம் ஒரு வீடியோ போடுறதுக்கு. நல்ல நண்பர்களே, இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன், கீபோர்ட் மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, இல்லை ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனில் வந்து இண்டிகேஷன் காட்டுது, ஆனால் ஸ்பீடாக சார்ஜ் ஆகலைன்னா நீங்கள் இந்த மாதிரி முதலாவது உங்களோட அடாப்டரில் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சார்ஜிங் பின்னை கொடுத்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கேபிள் வயரை வந்து செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே சரியாக இருந்தும் நம்மளுக்கு வந்து அதாவது அடாப்டர் நல்லா இருக்குது, சார்ஜர் கேபிள் வந்து நல்லா இருக்குது, ஆனால் நம்மளுக்கு இண்டிகேஷன் காட்டுது, ஆனால் நம்மளுக்கு சார்ஜ் ஆகுதுன்னு சொன்னால் மொபைல் ஃபோனில் இருக்கிற சார்ஜிங் பின்னை வந்து நாம் சரி செய்ய வேண்டியிருக்கும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனே அதுக்கு அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.